Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் என அனைத்தையும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நமது ராசி பலன்களை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. நமது சேனலில் ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். நீங்களும் ஒருவேளை விருப்பப்பட்டால் உங்களுடைய மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்களும் பார்த்துக் கொள்ளலாம். அதற்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களையும் பெற முடியும் நண்பர்களே. முதலாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க, புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிக சிறப்பான வகையில் ராசி அதிபதியானவர் 11ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் குரு, சந்திரன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களும் 11ஆம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ளது. இது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த யோகமான அமைப்பு காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபகரமான ஒரு நாளுங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரிகள் முகத்தில் சந்தோஷம் அதிக பூ பூக்கக்கூடிய வகையில் வியாபாரம் இன்னைக்கு மிகப்பெரிய தன லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தர காத்திருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், தனவரவு திருப்தி தரக்கூடிய வகையில் அமையும். சந்தித்த நபர்கள் மூலமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபர் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் திருமண முயற்சிகளை முடுக்கிவிடுங்கள். கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் திருமணங்கள் நடக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய வகையில் தொழில் வளர்ச்சி இருக்கிறதுனால தொழிலில் கொடி கட்டி பறப்பீங்க. உங்க கொடி தான் இன்னைக்கு கொடி கட்டி பறக்கும். அந்த அளவுக்கு உங்க துறையில நீங்க முதலிடம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் உங்க துறையில இன்னைக்கு நீங்க சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பாக பெருகும். குடும்ப வாழ்க்கையானது வேற லெவலில் இன்னைக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே. நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே இன்னைக்கு நடக்கும். கேட்டது கிடைக்கும். ஒரு அற்புதமான நாளாக கடவுள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமைத்து தருவாரு. உங்க அலுவலக பணிகளை மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு விரும்பக்கூடிய காரியங்கள் நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய வசதிகள் பெறுகிறதுனால கண்டிப்பாக ஆனந்தமான ஒரு நாள் அமையும். எந்த காரியமாக இருந்தாலும் சீக்கிரமாக குயிக்காக செஞ்சு முடித்து மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. தடைப்பட்ட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாள் அமையுங்க. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களை மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து அன்பளிப்பு பெறுவதனால கண்டிப்பா உற்சாகமான ஒரு நாளாக உங்க காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். இல்லற வாழ்க்கையும் இன்னைக்கு இன்பமான பொழுதாக உங்களுக்கு கழியக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகளை அதிகரிக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்க சீனியர் வந்து உங்க வேலையுடைய தரத்தை பார்த்து மகிழ்வாங்க. எனவே அலுவலக பணிகளை உங்களுக்கு இன்னைக்கு புகழ் பெருகும். உங்கள் வேலைகள் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய பணிகள் சிறப்பாக செய்வதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு பெருகும் நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் மற்றும் குங்குமப்பூ கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு மன நிறைவு பெறுவீங்க. உங்க முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. முயற்சிக்கேற்ப நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள் முடிக்கக்கூடிய தடைக்கற்களை நீங்கள் இன்றைய தினம் உடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் நிறைவடைகிறதுனால மன திருப்தி ஏற்படக்கூடிய நாளாக, நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் நல்ல ஒரு ஆதாயத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் நிறையவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நாள் உங்களுக்கு.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மற்றவங்க கருத்துக்களுக்கு கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறது அவசியம். மற்றவங்க கருத்துக்களுக்கு நீங்க மதிப்பளித்து செயல்படுவீங்க. அது இன்னைக்கு உங்களுடைய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்க இன்னைக்கு கெத்தாக மதிப்போட ஒரு அந்தஸ்தோட செல்வாக்கோட காணப்படுவீங்க. மன அமைதி இன்னைக்கு மனசுல வேணுங்க. அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் கூடுதல் முயற்சி செஞ்சு மன அமைதி ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல எல்லா விதமான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தை ஒருவேளை விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி அபிவிருத்தி தொடர்பான விஷயங்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய பொன்னான நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.